சார், காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி தலைமையிலான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுச்சு. அதுல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசோட பதிலடி பாகிஸ்தானுக்கு எப்படி சார் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சரி, இந்த விஷயத்தை நம்ம முதல்ல நேர்மையாக அது என்ன மாதிரி நடந்ததுங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த மறை கழண்டவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அவங்க வந்து தீக்கால போய் தனி தமிழ்நாடுன்னு கேட்குறவங்களா இருக்கலாம், அல்லது காஷ்மீரில் இருந்துக்கிட்டு காஷ்மீர் இந்தியாவுடைய பகுதி இல்லை என்று சொல்பவர்களாக இருக்கலாம். இப்படி பலவிதமாக அவங்க வந்து இருக்காங்க. நாஸ்திகர்கள்னு இந்த உலகத்தில் இருக்காங்க. அவங்கள அதாவது இது பிரெயின் வாஷிங் அப்படிங்கிற அடிப்படையில் நடக்கிற ஒரு விஷயம். இப்போ காஷ்மீரில் வந்து எழுபது ஆண்டு காலமாக அவங்க வந்து தன தங்களுடைய நாடு என்ற நினைப்பில் இருந்தாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது தனித்தமிழ்நாடு ஆயிடுங்கிற ஒரு எண்ணத்தோட நாம் வந்து நம்மள பலர் வந்து இந்த எழுபது எண்பது வருடங்களாக பயணித்து கொண்டிருக்காங்க. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால், இதில் ஸ்ரீலங்காவையும் சேர்த்துக்கோங்க. ஸ்ரீலங்கா வந்து ரொம்ப நாளாக அவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு அங்கே வந்து விடுதலை புலிகள் ஒரு வேலையை செஞ்சு சிங்களம் தமிழ் அப்படிங்கிற அந்த பிரிவினையோடு இருக்கிறது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போது காஷ்மீரில் ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் காஷ்மீர் சார்ந்த திரைப்படங்கள் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, அமரன் படத்தை பார்த்துருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா, அவங்க உள்ளூரிலேயே இருக்கக்கூடியவர்களை தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு நாலு மறை கண்டவனை தூக்கி கொண்டு போய் எதையாவது பண்ணு அப்படின்னு சொன்னால் அவன் துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் டுப்பு டுப்புன்னு சுட்டுட்டு வந்துடுவான். உண்மையிலேயே தீவிரவாதம் பேசுகின்றவர்கள் இப்படி ஒரு வெட்ட வெளியான ஒரு இடத்துல சிவிலியன்ஸ் இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்கள போய் கொல்லணுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரவே வராது. நான் தீவிரவாதத்தை இப்படி மேலே தூக்கி வைக்கல. தீவிரவாதி என்ன பண்ணுவான்னா, திட்டமிட்டு செய்ததாகவும், நீ நீ இருக்கியா, நான் அந்த இடத்துல வந்து பண்ணுறேன் பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அணுகுமுறையில் தான் ஒரிஜினல் தீவிரவாதம் நடக்கும். இதெல்லாம் இந்த போலி தீவிரவாத கதைகள் மறை கண்டவர்கள் பண்ணுற வேலை. ஆனால் நடந்திருக்கிறது மிகப்பெரிய துரதிருஷ்டம். காரணம் என்னென்னா, கடந்த பத்து வருடங்களாகவும் வாஜ்பாய் ஐயா உடைய அரசு நடந்த பொழுதும் நடுவில் வந்து காஷ்மீரில் ராம் மாதவ் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து போய் அவங்க முஃப்தியோட ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து ஒரு bjp முஃப்தி முகமது சையதுடைய மகள் அந்த ஆட்சிங்கிறது நடந்ததெல்லாம் காஷ்மீர் நல்லா வருங்கிற ஒரு எண்ணத்தில், காஷ்மீர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவோங்கிற ஒரு எண்ணத்தில், அது வந்து நம்மளுடைய நாடு அப்படிங்கிற ஒரு எண்ணம் பிரிட்டிஷாருக்கு இருந்தது. ஆனால் நேருக்கு அந்த அளவுக்கு அதில் இல்லை. அதனால தான் வல்லபாய் பட்டேல் அந்த இடத்துல விடாமல் அவர் பண்ணாருங்கிறதெல்லாம் பழைய கதை. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால், இப்படி ஒரு வேலையை ஒருத்தன் வந்து செஞ்சுட்டு போயிட்டான்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை வந்து ஒருத்தன் ஈவ் டீசிங் பண்ணுறான், அல்லது ரோட்டில் ஏதோ ஒன்று மிரட்டுறான், அவள் படிக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தோடு அவன் செயல்படுறான். அவளை மட்டும் படிக்காமல் வச்சுட்டா போருமான்னு கேட்டால் அவனுக்கு நோக்கம் என்னென்னா, அந்த பொண்ணை அவனை காதலிக்கணும், அவனோட வாழணும், அதுக்காக அவள் படித்தா தானே பிரச்சனை, அழகாக இருந்தால் தானே பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அப்போ நாம் உடனே நம்ம பொண்ணை தூக்கி வீட்டில் பூட்டி வச்சிட்டோம்னா அதனுடைய வாழ்க்கையை நாமளே கெடுத்த மாதிரி ஆகுங்கிற மாதிரி காஷ்மீரில் வந்து எந்த ஒரு நல்ல முயற்சி நடந்துட்டு இருக்கோம், இது ஒரு தீவிரவாத செயல் அப்படிங்கிற அடிப்படையிலேயே எனக்கு புரியல. ஏன்னா நான் பார்த்த தீவிரவாதிகள்லாம் வந்து இங்கே இந்த பக்கம் தீகா சார்ந்தவர்களோ அல்லது அந்த பக்கம் ஆயுத முதலாளிகளால் செலுத்தப்படுகின்ற ஆட்களாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு சேலஞ்சிங்காக கொண்டு போய் ஒரு வேலையை செய்வாங்க. இந்த மாதிரி இந்த என்ன சொல்கிறது, முடிவெட்டுற மாதிரியான வேலையெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் நடந்திருக்கிறது ஒரு துரதிருஷ்டம் அப்படிங்கிறதும், இதுக்கும் உளவுத்துறைக்கு ஃபெயிலியர்னு சொல்கிறது வந்து முட்டாள்தனம். இப்போ உதாரணத்துக்கு தானிக்கு தீனின்னு நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க ஸ்டாலின் ஐயா. அதாவது கள்ளக்குறிச்சியில் வந்து பாக்கெட்டில் சாராயம் வருது. அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கு தெரிஞ்சிருக்கணும், அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு தெரிஞ்சிருக்கணும், அது சார்ந்த எம்பிக்கு தெரிஞ்சிருக்கணும், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிக்கு தெரிஞ்சிருக்கணும். சாராயம், கள்ள சாராயம் யதார்த்தமாக வருகிறது, பாக்கெட்டில் கொண்டு வந்து கொடுக்குறான். இது தெரியாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா அங்கே ஒரு அறுபத்தி ரெண்டு சாவு வந்ததுன்னா அவங்க வாய் அடைக்கிறதுக்கு நீங்கள் இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்ன மாதிரியான வேலையை இதோட நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. இது வந்து நாளைக்கே கூட நம்ம இப்போ சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகிறோம், இந்த மாதிரி மறைக்கண்டவர்கள் அன்றைக்கி பாம்பேயில் வந்து கசாப்போடைய கும்பல் வந்து ஒன்று பண்ணிட்டு போனாங்க இல்லையா, இந்த வேலைகளை நாளைக்கு சென்ட்ரல் ஸ்டேஷனில் பண்ணலாம். அதுக்காக நம்ம பயணிக்காமல் விட்டுருவோமா, சுவாசிக்காமல் விட்டுருவோமா? அல்லது அமெரிக்காவில் இதெல்லாம் நடக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. போதையின் உச்சம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் திடீர்னு ஒருத்தன் வருவான், டுப்பு டுப்பு டுப்புன்னு சுட்டு போயிடுவான். இவர்களுக்கு ஆயுதம் கிடைப்பது என்பது ஒரு பிரச்சனை. இவர்களையும் கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு இப்போ அந்த இடம் வந்து ஒரு அற்புதமான ஒரு இடம், உலகத்திலே இரண்டாவது இடம், பார்க்க வேண்டிய ஒரு இடம். அப்படி அந்த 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 மாதிரியான ஒரு இயற்கையை ரசிக்கணும்னா உலகத்திலே அதுதான் ரெண்டாவது இடம். அதை பார்க்க நிறைய பேர் போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு தவறு நடந்திருக்கு. இத்தனைக்கும் அதில் இறந்த ஒருத்தர் ஆறு நாள் கல்யாணம் ஆன பொசிஷனில் இருக்கிறவர் வந்து ஒரு அந்த காஷ்மீரை பாதுகாக்கின்ற வேலையை செய்யக்கூடிய ஒருத்தர். ஸோ அவர் வந்து ஒன்ஸ் அகைன் ஒரு ஹனிமூன்னு போகும்போது துப்பாக்கியெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. பட் ஒரு ப்ரிகாஷன் இல்லாமல் போகக்கூடிய அளவுக்கு நல்லது நடந்துருச்சு. ஒரு இராணுவ வீரரை நம்ம ஜாலியாக போகலான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு, சிவிலியன்ஸ் போகிற அளவுக்கு நடந்துருச்சு. இதை சிதைக்கணுங்கிற ஒரு எண்ணம் பங்களாதேஷுக்கு வந்திருக்கலாம், பாகிஸ்தானுக்கு வந்திருக்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். சோர சொல்லியிருந்தால் காங்கிரஸுக்கு கூட வந்திருக்கலாம். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பாகிஸ்தானுடைய ரியாக்ஷனை நீங்கள் பாருங்கள், இங்கே இருக்கிறவங்களோட ரியாக்ஷனை நீங்கள் பாருங்கள். ஒன்று நடந்தவுடன் அவன் சொல்கிறான், உன்னை நான் ஏன் உயிரோடு விடுறேன்னா நீ மோடிக்கு போய் சொல்லணும், இந்த மாதிரி நான் பண்ணேன்னு நீ சொல்லணுங்கிறான். அவன் யாருன்னு அடையாளத்தை கண்டுபிடிச்சாச்சு. அதற்கு முன்னாடி ரெண்டு பேர் இது இப்போ மாசக்கர் பண்ணியாச்சு, எல்லாம் என்கவுண்டர் பண்ணியாச்சு, எல்லாம் நடந்துருச்சு. ஆனால் அவனுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா மோடி அப்படிங்கிறது தான் இருக்குது. நீங்கள் உடனே முந்நூற்றி எழுபதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு முந்நூற்றி எழுபதை குழப்பிக்க கூடாது. முந்நூற்றி எழுபது அப்படிங்கிறது வந்து அங்கே யாரும் நிலம் வாங்க முடியாது, அங்கே யாருக்கும் இடஒதுக்கீடு கிடையாது, அங்கிருப்பவர்கள் மட்டும் அங்கே ஆளுவார்கள்ங்கிற மாதிரியான ஒரு இடம். அதை நாம் அனுமதிப்போமா?
நடுவில் மயிலாப்பூரில் ஒரு பெரிய கோவிலை கட்டிட்டு அல்லது ஒரு தேவாலயத்தை கட்டிட்டு இங்கே இந்த குடும்பம் மட்டும்தான் போகணும்னு சொன்னால் நம்ம சும்மா இருப்போமா? அதை கஞ் காஷ்மீரில் வந்து நம்ம எழுபது வருடங்களாக நம்ம அதை செஞ்சுக்கிட்டு வந்துட்டோம். அப்போ அதை நீக்குகின்ற ஒரு வேலையை செய்ததுக்காக மறை கண்டவர்கள் வந்து சுடுவாங்க, அதற்கு ஒரு மதத்தை நாம் பழிப்போம், அதற்கு ஒரு நாட்டை நம்ம பழிப்போம்னு கேட்டால் மன்னிச்சிடுங்க, அதுக்கான விஷயம் இதில் இல்லை. ஸோ இஷ்யூ என்னன்னா, இந்திய தேசம் உடனே அதை அழகாக எடுத்துக்கொண்டு போயிருக்கு. ஜெய்சங்கரும் மோடி அவர்களும் amitshah அவர்களும் அதை கரெக்டாக கொண்டு போயிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு நம்ம வந்து ஒரு இது கொடுத்துருக்கோம், ஐயா நீ எங்கேயோ ஒரு இடத்துல இதை நீ ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிற, முதல்ல நீ வந்து நான் தீவிரவாதத்தை ஆதரிக்காத நாடு, ஆதரிக்க விட மாட்டேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லு. அதை நீ சொல்கிற வரைக்கும் நான் இந்த நீர் வருவதை கட்டுப்படுத்துவேன், உன்னுடைய தூதகரத்தை இங்கேருந்து நான் அகற்றிடுறேன், அங்கேருந்து எங்கள் ஆளுங்க திருப்பி வந்துடுவாங்க, உங்களுடைய நாட்டிலிருந்து யார் வருவதாக இருந்தாலும் இனி விசா மூலமாக ப்ராப்பர் விசா மூலமாக வருவதற்கு வாய்ப்பில்லை, ப்ராப்பர் விசா மூலமாகவும் வருவதற்கு வாய்ப்பில்லை, எங்கள் சைட்லேருந்து யாரும் அங்கே வரமாட்டாங்க, அங்கே இருக்கிறவங்களுக்கு நாற்பத்தெட்டு நா நேரம் டைம் தர்றேன். இது எல்லாம் ஏன் நம்ம பாகிஸ்தானை நோக்கி பண்ணுறோம்னா, இதனுடைய பேசிக் வந்து பிஓகேல இருக்குது. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்னு சொல்லப்படுற காஷ்மீரில் ஆக்கிரமித்திருக்கின்ற பாகிஸ்தான் மக்களால் வந்திருக்குங்கிறது தான் அடிப்படை விஷயம். இங்கிருந்து பேசுகிறவங்க தீவிரவாதத்தை அப்படி பண்ணுவோம், தீவிரவாதத்தை அகற்றிடுவோம்னு பேசுகிறாங்களே ஒழிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு சொல்கிறானா? சொல்ல மாட்டான். ஏன்னா அது சொன்னால் அவனுக்கு வாக்கு போயிடும். இதே ஒரு ஒரு பத்திரிகையில் காலை சிற்றுண்டியை பற்றி ஒரு எடிஷன் ஒரு வார்த்தை தவறாக போட்டதுக்காக சனாதனிகளே இப்படித்தான். யாரோ ஒரு அறிவு கெட்டவன் பதிக்கும் அதிபதிக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஒரு மொழிபெயர்ப்பை சொன்ன உடனே வேற ஒரு மதத்தில் இருக்கக்கூடியவங்க இடத்துல போயிட்டு இந்து மதங்களினுடைய மந்திரங்கள் எல்லாம் ஆபாசமானு பேசுறதுங்கிறது புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் இல்லை. இப்படித்தான் இந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். அண்ணாமலை ரொம்ப அழகாக அதை நேற்றுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா காஷ்மீர் நல்லா இருக்குங்கிறத கெடுக்கணுங்கிறது தான் அவனுடைய நோக்கம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த பொண்ணு அவனுக்கு கிடைக்கணும்னா அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு கூட தகராறு பண்ணுவான். அதுக்காக நம்ம பொண்ணை பூட்டி வைப்போமா? அவனை தான் தூக்கி போட்டு மிதிக்கணும். அப்படிங்கிற அடிப்படையில் தான் இது செயல்படணும். இந்திய தேசம் அதை கண்டிப்பாக கொண்டு போகும். ஆனால் இவர் தான் செய்தார் அப்படிங்கிற வரைக்கும் இப்போ ஐடென்டிஃபை ஆயிருக்கு. இந்த நாட்டின் மூலமாக தான் வந்திருக்குங்கிறது ஐடென்டிஃபை ஆயிருக்கு. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் யாருங்கிறது தான் இதில் முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்ம வீரமணி ஐயா ஒரு கருத்தை சொல்லுவார், பொன்முடி ஐயா ஒரு கருத்தை சொல்லுவார், செந்தில் பாலாஜி ஒரு கருத்தை சொல்லுவாங்க. இப்படி அதே மாதிரி பிடிஆர் வந்து நேர்மையாக நேற்றுக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இது எல்லாமே திமுக செய்ததாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த தனி நபர்னு பார்க்கணும். அந்த மாதிரி இந்த விஷயத்தை யார் பண்ணாங்க, எந்த இடத்துல நடந்ததுன்னு தெரிஞ்சிச்சுன்னா, மோடிக்கு அது கிளியராக புரிஞ்சிருச்சுன்னா, அதுக்கப்புறம் அந்த இடத்துல புல்லும் இருக்காது பூண்டும் இருக்காது.
சார், காஷ்மீர்ல நடந்த தாக்குதல் வந்து சுற்றுலா பயணிகளை தான் குறி வச்சு தாக்குனாங்க சார். குறிப்பா வந்துட்டு இந்துக்களை தான் குறி வைத்து நீ இஸ்லீமா முஸ்லீமா இல்ல இந்துக்களா அப்படின்னு சொல்லி கேட்டுதான் வந்துட்டு தாக்குதல் நடைபெற்றிருக்காங்க. இது வந்து இன அழிப்புக்கான தாக்குதலா பார்க்கலாமா சார்?
இன்னைக்கு நேற்றுக்கா நடக்குது.
ம்.
காஷ்மீர் ஃபைல்ஸுங்கிற படம் ஹிந்தியில் வந்தது. அதை கரெக்டாக போய் நீங்கள் பார்த்துருந்துருக்கணும். உங்களை ஹிந்தி படிக்காமல் தடுத்துட்டாங்க. நீங்களும் வந்து காசெல்லாம் கொடுத்து இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூலில் அல்லது இவங்கெல்லாம் நடத்துகிற, இப்போ விஜய் நடத்துகிற அல்லது திருநாவுக்கர Thirumavalavan ஐயா நடத்துகிற அல்லது ஸ்டாலின் ஐயா நடத்துகிற பள்ளிகள்லாம் நீங்கள் போய் படிக்கலை, அதனால் ஹிந்தி தெரியல. கேள்வி என்னென்னா, இது ஆரம்பத்திலேருந்தே இப்படி தான் நடக்கும். ஆரம்பத்தில் இதை விட கொடுமையாக இருந்தது. எப்படி இருந்ததுன்னா, ஆணை சுட்டுவிட்டு பெண்ணை தன்னோட கூட்டிகிட்டு போயிடுவாங்க. தன்னோட கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே இருக்கிறவங்க மாதிரி அங்கே அவளை வந்து போகப் பொருளாக மாற்றி அவளை ஒரு பிள்ளை பிறக்கும் மிஷினாக மாற்றிட்டு வேலைக்காரியாக மாற்றுற அளவுக்கு கொண்டு போவாங்க. இப்போ அப்படி பண்ணால் செருப்பு பிஞ்சிரும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பெண்களை நீ போய் மோடிக்கிட்ட போய் சொல்லு. ஏன்னா அவளுக்கு தானே உண்மையிலேயே பயம்ங்கிறது வந்து நேச ரீதியாகவும் பாச ரீதியாகவும் வரும். இப்போ நாம் வந்து விளையாட்டை சொல்லிடலாம், டக்குன்னு என்கிட்ட யாராவது கத்தி வச்சா நான் எப்படி கத்துவேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பெண்கள் வந்து அதை நேசமாகவும் பாசமாகவும் சொல்லுவான்னு சொல்லி பெரிய முன்னேற்றம். அவன் வந்து அந்த பெண்ணை விட்டுட்டு ஆணை மட்டும் சுட்டாங்கிறது, அதில் முஸ்லீம்களை இவங்க சுடுறது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவன் வந்து இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, ரொம்ப வருடங்களாகவே அப்படித்தான் நடக்குது. அவங்க அவங்களுடைய நோக்கமே இஸ்லாத்தவர்கள் நிறைந்த உலகமாக இதை மாறணும் அப்படிங்கிறது. கட்டாயத்தின் பேரில் எப்படி மாறும்? நீங்கள் தலைகீழ த கவுத்தாலும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் முந்தானத்துக்கு ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி என்ன வந்தது அப்படின்னு சொன்னால், உலகத்தில் வந்து கிறிஸ்டியர்கள் முப்பத்தி ஒரு பேர் இருக்காங்க, இஸ்லாத்தவர்கள் இருபத்தைந்து பேர் இருக்காங்க, இந்துக்கள் பதினைந்து பேர் இருக்காங்க. பதினைந்து சதவீதம்னா இந்தியாவில் இருக்கிறவங்க தான், வெளியில் இருக்கிறவங்களெல்லாம் மற்ற சேர்த்து சொல்லலை. புத்திஸ்ட் வந்து பதினாலு சதவீதம். அது யாருக்கும் இல்லாத, எந்த மதமும் இல்லாதவர்கள் பதினாலு பர்சன்ட் இருக்காங்க, புத்திஸ்ட் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்கும்போது அது என்ன சொல்லுதுன்னா, கிறித்துவர்களிலிருந்து கிறித்துவத்திலிருந்து விலகுகின்றவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அப்போ அவங்க எது மதத்துக்குள்ளே போவாங்க அப்படிங்கிற கேள்வி. ஆனால் ஹிந்துவோ முஸ்லீமோ அங்கிருந்து விலகுகின்றவர்கள் இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. இந்த செய்தி கொடுக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு சொன்னால், நீ தலைகீழ நின்றாலும் சின்ன சின்ன நாடுகள் நூறு நாடுகளில் மைனாரிட்டியாக இருந்து நீ மெஜாரிட்டியாக வந்திருக்கலாம். இந்த மாதிரியான தீவிரவாதிகளுக்கு சொல்கிறேன், வந்திருக்கலாம். ஆனால் ரஷ்யாலேயோ அல்லது அமெரிக்காலேயோ, அமெரிக்காவில் இருபத்தி மூணு சதவீதம் குறைஞ்சிட்டாங்க இஸ்லாத்தவர்கள். இந்தியாவிலேயோ அந்த வேலைகளை நீங்கள் செய்ய முடியாதுங்கிறத இன்னைக்கு இந்த நிமிஷம் கொஞ்சம் சுவாசித்து நான் சொல்கிறேன். நாளைக்கு என்ன நடக்குமோ தெரியாது. இப்படியே ஓட்டு போட்டுட்டு இருந்தோம்னா, எல்லா நிதிகளுக்கும் ஓட்டு போட்டுட்டு இருந்தோம்னா இங்கேயும் அதுதான் நடக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அவர்களுடைய நோக்கமே அவர்களுடைய மதத்தை கொண்டு வரணும். ஆனால் இப்படி கொண்டு வர்றதுங்கிறது எப்படி இருக்குன்னா, நேர்மையாக சொல்கிறேன், ஒப்பீட்டுக்காக சொல்கிறேன், நாகரிகமாக சொல்கிறேன். கல்யாணம்னு பண்ணிக்காம கெட் டுகெதர், லிவிங் டுகெதர்ன்றாங்க இல்லையா, அந்த நோக்கத்தில் கொண்டு வர்றது. கொண்டு வந்து ஒரு நாலஞ்சு பிள்ளைய பெற்றுட்டா அப்புறம் அந்த பொண்ணை விரட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒன்று கூப்பிட்டு நாலு பெற்றுக்கிட்டீங்க இல்லையா, அந்த வேலையை செய்யறது இந்த லிவிங் டுகெதரில் வர்ற மாதிரியான விஷயம். இதெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணணும். அதுக்காக தான் திருமணம் போற்றப்பட வேண்டும், நம்ம சம்பிரதாயங்கள் போற்றப்பட வேண்டும்ங்கிறத நம்ம எப்போதுமே புரிஞ்சுக்கணும்.
சார், மக்களை பாதுகாக்க தவறிய உள்துறை அமைச்சர் amitshah வந்துட்டு பதவி விலக வேண்டும் சொல்லிட்டு Thirumavalavan வந்துட்டு கருத்தை முன்வைக்கிறாரு. உங்களோட பதில் என்ன சார்?
காஷ்மீரில் இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா அதை கேட்டுடலாம். காஷ்மீரில் இருக்கிற ஒரு நூறு பேர் ஆமாம் எங்களை பாதுகாக்கல amitshah, அவர் விலகணும்னு சொல்லிட்டா கேட்டுடலாம். Thirumavalavan ஐயா சொல்கிறது ஏன் கேட்கக்கூடாதுன்னா, அவர் எங்கேருந்து விலகணுங்கிறதுலேயே அவருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. எங்கே இருக்காரோ அங்கேருந்து விலகணுமா வேண்டாமாங்கிறதுலேயே அவருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அதனால் அவர் சொல்கிறத ஒரு பெட்டி செய்தியாக நீங்கள் தயவு செஞ்சு தினமலர்லேயோ தினத்தந்திலேயோ மற்ற பத்திரிகைகளை படிக்கலாம். வேறு விளம்பரம் கிடைச்சா அதையும் போட்டிருக்க மாட்டாங்க. கிடைக்கலன்னா அதை ஒரு காலம் செய்தியாக போடுவாங்க. தயவு செஞ்சு படிங்க.
இல்ல, திமுகவினர் வந்துட்டு இங்க மத்திய அரசு மீதான விமர்சனத்தை தான் சார் வைக்கிறாங்க. மோடி அவர்களின் குறைபாடு காரணமாக தான் அந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இதான் இந்த மாதிரி சொல்றது. இப்போ சிஏஜி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குதுங்க. அது என்ன சொல்லுதுன்னா, துவாரகால வந்து இரநூத்தி ஐம்பது கோடி ஒரு கிலோமீட்டர்னு ரோடு போட்டிருக்காங்கங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுது. இங்கே இருக்கிறவங்க பாலம் கட்டிட்டு இருக்காங்க, இங்கே இருக்கிறவங்க அஞ்சு வழி சாலையெல்லாம் பண்ணுறாங்க. அதில் வந்து எத்தனை மேம்பாலங்கள் எத்தனை தரைப்பாலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் பேசணும். ஆனால் அதில் முறைகேடு நடந்ததுங்கிறது யார் சொல்ல முடியும்? கெஜ்ரிவால் தானே சொல்ல முடியும். சிஏஜியில் ஒரு கருத்து சொல்கிறாங்க, அந்த கருத்து ஆமாங்க துவாரகால் நடந்தது, நான் தான் பார்த்தேன், நான் தானே அந்த டைமில் அந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு கெஜ்ரிவால் சொல்லணும். அந்த மாதிரி இந்தியா என்னை பார்க்க பாதுகாக்க தவறிவிட்டது, மோடி என்னை பாதுகாக்க தவறிவிட்டாருன்னு காஷ்மீரில் இருக்கிறவங்க சொல்லணும். கரெக்டுங்களா? குறைந்தபட்சம் அந்த தீவிரவாதி சொன்னதையாவது கேட்கணும். டேய், நான் ஏதோ கிளம்பிட்டேன், கிட்ட ஒரு துப்பாக்கி இருந்ததுனால நீ யார் என்னன்னு தெரியாமல் நான் சுட்டுட்டேன், ஏன்னா எங்கள் மதத்தில் இந்த மாதிரி ஒன்று சொல்லியிருக்குன்னு சொல்கிறாங்க, அதை வைத்துக்கொண்டு நான், அதாவது ஒரு மதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும், இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இருக்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்து இப்போ ஈவே ராமசாமியை தவறாக படிச்சிங்கன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரியான ஒரு வேலையை இவங்க பண்ணிட்டு நான் வந்துட்டேன், நீ போய் மோடி கிட்ட சொல்லுங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? மோடி தான் இங்கே காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. அவன் சொல்றான், தீவிரவாதி சொல்றான், அந்த அந்த மறை கண்டவன் சொல்றான், தீவிரவாதிங்கிற வார்த்தையை கூட அவனுக்கு பயன்படுத்தக்கூடாது. அந்த மறை கண்டவன் சொல்றான், அந்த மக்கள் சொல்லட்டும், அப்ப நாம பேசுவோம் அப்படின்றது தான் நம்ம பதிலாக சொல்லணும்.
சார், சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய இடத்துல ராணுவ வீரர்கள் பாதுகாப்பு இல்லாம இருந்துச்சா சார் அந்த இடத்துல? ஏன்னா
சி உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, காஷ்மீருங்கிறது ரொம்ப பாதுகாப்போடு இருந்ததுனால தான் நிறைய விஷயங்கள் நடந்தது. அந்த பாதுகாப்புகளை இரு அந்த பாதுகாப்புகளை உள்ளூர் மக்களை வைத்து கொரில்லா ஃபைட்டு பண்ணதுனால தான் அங்கே வந்து ஒரு நல்லது நடக்காமல் இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அங்கே ஒரு ஆட்சி வந்திருக்கு, அந்த ஆட்சியை ஒருத்தர் வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறாரு. உங்களுக்கு நல்லா தெரியும், மாநிலத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குது.
சென்ட்ரலுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. ஒரு என்ஐஏ வந்து எந்த இடத்தில் வேண்டுமானாலும், இப்போ தமிழ்நாட்டுக்கு என்ஐஏ எப்போ வந்ததுங்கிறீங்க? நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடியா, நூறு வருஷத்துக்கு முன்னாடியா, எழுபது வருஷத்துக்கு முன்னாடியா? இல்லை, ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்தது. ஸோ தமிழ்நாடு மாதிரி இருக்கிற இடத்துலயே உங்களுக்கு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி தான் வருது அப்படின்னா, காஷ்மீரில் சிலது விளக்க, அதாவது சில விஷயத்த ஃப்ரீயாக விடணும்னு போனது இப்போ தப்புன்னு தெரிஞ்சிருச்சு. இனி திரும்பி வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வருவாங்க. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். வீட்டுக்கு விருந்துக்கு உங்களை கூப்பிட்டுட்டு நான் நீங்கள் வரும்போதெல்லாம் ஒவ்வொன்றா ஏதாவது ஒன்று செக்கு வச்சுக்கிட்டே இருந்து வாங்க வாங்க நல்லா சாப்பிடுங்க அப்படின்னா, ஏங்க இவ்வளோ பெரிய விஷயம், வீட்டுக்கு கூப்பிட்டீங்க சாப்பிட வந்தேன், இதுக்கு ஏங்க இவ்வளோ விஷயம், வீட்டில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு வரும். காஷ்மீரில் இன்னும் பாதுகாப்பு தேவைப்படுகிறதா? காஷ்மீரில் இன்னும் வந்து இயல்பு வாழ்க்கை நிலவிலையா? இங்கே சென்ட்ரல் ஸ்டேஷன்லேயோ சென்ட்ரல் ஸ்டேஷனில் போகிறவெல்லாம் அந்த மெட்டல் டிடெக்டர் மூலமாக போகிறான்னு நான் நினைக்கிறீங்க? கிடையாது. ஜாலியாக போவான். அதே ஏர்போர்ட்டில் மட்டும் உள்ளுக்குள்ளே இப்படி பூந்து பூந்து போவான். ஏன்னா அங்கே வந்து உள்ளே விட மாட்டாங்க, பணம் வேற செலவு, போயே ஆகணும், விட்டா அடுத்த ஃப்ளைட்டு இன்னும் காஸ்ட்லி ஆகும். அங்கே மட்டும் ஒழுக்கத்தை கடைபிடிப்பான், இங்கே பண்ண மாட்டான். இந்த இந்த ஒரு இயல்பு நிலையே காஷ்மீருக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அதை புரிஞ்சிருப்பாங்க, திரும்ப அந்த ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வருவாங்க. ஆனால் கட்டுப்பாடு எப்படி இருக்கணும்னா ரெசிப்ரோட்டிவாக இருக்கணும். நாமும் காஷ்மீரை நேசித்து அங்கே செல்ல வேண்டும். அங்கே இருக்கிறவர்களை பாதுகாப்புக்கின்ற வேலையை இன்னும் கொஞ்ச நாள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து செய்யணும். இன்னும் வந்து மா மாநிலம் வந்து தன்னை போல பாதுகாத்து கொள்ளக்கூடிய நிலையில் அங்கே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். டிமானிட்டைசேஷன் மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை மோடி செய்ததால தான் காஷ்மீருங்கிறது கட்டுக்குள்ளேயே வந்தது. இல்லைன்னா போலி பணம் தான் அங்கே வந்திருக்கும். பாகிஸ்தான் நிதி இல்லாமல் செத்துது, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸ்ரீலங்காவில் தேவைக்கு அதிகமான பணம் இல்லாமல் போச்சு. இது எல்லாமே அந்த டிமானிட்டைசேஷனால நடந்தது தான். நல்ல விதத்தில் தான் கையாளப்படுங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த குடும்பங்களுக்கு கண்டிப்பாக நிறைய வருத்தம் இருக்கும். குறிப்பாக அந்த இப்போ திருமணமாகி ஒரு ஹனிமூன் போயிட்டு வந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வந்து ரொம்ப பாதிப்பை கொடுக்கும். ஆனால் ஒரே ஒரு வரியில சொல்லி முடிச்சிடுறேன். என் ஊர்லேருந்து முதல் போன முதல் பட்டதாரி நான் தான் அப்படின்னு நான் பெருமையாக சொல்லிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டால், வேலை கிடைக்கல, சாணி விரட்டி தட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஊர்லேருந்து யாருமே படிக்க போக மாட்டாங்க. அப்போ அவன் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அவன் முயற்சி எடுத்த அளவுக்கு எனக்கு கிடச்சிது, வீட்டில் பாதுகாக்க வேண்டிய அவசியம் வந்தது, நான் விரட்டி தட்டிட்டு இருக்கேன் இப்படி சொன்னால் இன்னும் நாலு பேர் போவாங்க. ஸோ உண்மையே உண்மையாக எடுத்து சொல்லக்கூடிய தன்மை கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வரணும், இங்கேருந்து போகக்கூடியவங்களுக்கு வரணும். அங்கே இயல்பு வாழ்க்கை திரும்பணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சம்பவங்களாக நாம் எடுத்துக்கணுமே தவிர ஆபத்தாகவும் அதிர்ச்சியாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படியே எங்கள் முதல்வர் தான் எங்களை காப்பாற்றினார், காஷ்மீர்லேருந்து என்னை கூப்பிட்டு வந்தார், எங்க இந்த முதல்வர் இல்லைன்னா நான் அந்த உயிரோடையே வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு ட்ரெயின்ல இருந்தோ பஸ்ஸில் இருந்தோ டிக்கெட் வாங்கிட்டு திருப்பி வந்தாங்க பாருங்க. காஷ்மீர்லேருந்து உடனே அங்கிருந்து அழைத்து வரப்பட்டு நம்ம யுக்ரைனுக்கே வண்டி அனுப்பிச்சு கூட்டிகிட்டு வந்தவங்க காஷ்மீருக்கு கூட்டு வர மாட்டோமா? பண்ணவங்களுக்கு இங்கே இருக்கிறவன் சொல்லி கொடுக்குறான் பின்னாடி, அவங்க புருஷனோ அல்லது காசு வாங்குற ஏஜென்ட்டோ தெரியல, நான் தமிழ்நாட்டை பற்றி உயர்வா சொல்லேன், தமிழ்நாட்டை பற்றி உயர்வா சொல்லேன். உடனே அந்த பெண்ணு, தமிழகத்தின் முதல்வர் தான் என்னை பாதுகாப்பாக கூட்டு வந்தார். எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அம்மா தப்பாக எடுத்துக்காத, நீ வராமல் இருந்திருந்தா கூட இந்த நாட்டுக்கு தப்பு இல்லை அப்படின்னு ஒரு பெரியவங்களை சொல்லக்கூடாது, பட் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு வருது.